எல்லோருக்கும் வணக்கம். madurai thamukkam மைதானத்தில் ரோபோட்டிக் பறவைகள் கண்காட்சி, அது கூடவே வீட்டு உபயோகப் பொருட்கள், அதுக்கப்புறம் ராட்டினங்கள் போன்ற விளையாட்டு பொருட்கள், இதையெல்லாம் சேர்ந்த மாதிரி பொருட்காட்சி போட்டிருக்காங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு அரையாண்டு விடுமுறை நாட்களில் இந்த பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அதனால் ஃபேமிலியோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த பொருட்காட்சியோட என்ட்ரி டிக்கெட் எவ்வளவு, எவ்வளவு நாள் நடக்கும் போன்ற அனைத்து தகவல்களையும் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிறிஸ்மஸ் புத்தாண்டு விடுமுறையை கொண்டாடும் விதமாக madurai thamukkam மைதானத்தில் இந்த ரோபோட்டிக் பறவைகள் கண்காட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உள்ளேயே பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. உங்கள் 2 வீலர் 4 வீலர் எதாக இருந்தாலும் பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங் கட்டணம் எதுவும் வாங்கலை. இந்த பொருட்காட்சிக்கு உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் பெரியவங்களுக்கு 70 ரூபா, சின்ன குழந்தைகளுக்கு 50 ரூபா அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. மற்ற டைம் மாதிரி இல்லாமல் வெளியவே ரொம்ப கிராண்டாக வச்சுருக்காங்க. பலவித பறவைகள் அப்புறம் விலங்குகள் இதோட உருவத்தை நம்ம பார்க்குற மாதிரி அழகாக லைட் பொருத்தி வச்சுருக்காங்க. அந்த லைட் வெளிச்சத்தில் நைட்டில் அந்த விலங்குகளை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறமா ஃபுல்லாகவே க்ரீனிக் தீமில் இந்த ரோபோட்டிக் பறவைகள் கண்காட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்களையுமே பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே உள்ளே என்ட்ரி பண்ணி போனீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பச்சை பசேல்னு வச்சுருந்தாங்க. நம்ம கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகான இடங்க. நீங்கள் நிச்சயமாக நிறைய ஃபோட்டோஸ் அங்கே எடுத்துக்க முடியும். அதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா குழந்தைகள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே நிறைய பிக்சர்ஸ் வச்சுருக்காங்க. போன தடவை நான் இங்கே வந்திருந்தேன், ஆனால் இவ்வளோ பிக்சர்ஸ் இல்லை. இந்த தடவை ஏகப்பட்ட பிக்சர்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்களும் எல்லா இடத்துலையுமே இருந்து செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணோம். ஆனால் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குங்க, எல்லா இடத்தையும் கவர் பண்ண முடியல. எங்களுக்கு பிடிச்ச நிறைய இடத்துல நின்று செல்ஃபி அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி அந்த இடத்துலையே உட்கார்றதுக்கு சேரும் போட்டிருக்காங்க. நீங்கள் உட்காந்த மாதிரி கூட ஃபோட்டோஸ் எடுக்க முடியும். எங்கள் பாப்பா வந்திருந்தா அவள் ஓடி ஓடி எல்லா இடத்துலையும் நின்று நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டா. அவள் எங்களையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தா. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவளோட சந்தோஷத்தை பார்த்து எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த செல்ஃபி பாயிண்ட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா இங்கே தான் ரோபோட்டிக் அனிமல்ஸ் அப்புறம் பேர்ட்ஸ் இந்த பொருட்காட்சி வச்சுருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப தத்ரூபமாகவே இந்த விஷயத்தை அமைச்சிருக்காங்க. பறவைகள் அப்புறம் விலங்குகள், யானை, புலி, சிங்கம் போன்ற விலங்குகளும் பல்வேறு பறவைகளும் அங்கே ரோபோட்டிக் முறையில் இயங்கிட்டு இருந்துச்சு. எல்லாமே அசைஞ்சிட்டு இருந்துச்சு. அது கூடவே சவுண்ட் எஃபெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்தந்த மிருகம் எப்படி கத்தும், அந்தந்த பறவை எப்படி கத்தும் போன்ற சவுண்ட் எஃபெக்ட்டும் லைட் எஃபெக்ட்டும் ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. நிச்சயமாக குழந்தைகளை கூட்டு போனீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லா இடத்துல இருந்துமே நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அந்த லைட் எஃபெக்ட் உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சூப்பர்பாக அமைச்சிருக்காங்க. எல்லா பறவைகளுமே தலையாட்டி ஆட்டி டான்ஸ் ஆடுறது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லோருமே நிச்சயமாக ரசித்து ரசித்து பார்க்குறத பார்க்க முடிஞ்சிச்சு. 70 ரூபாய் என்ட்ரி டிக்கெட் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒர்த்து தாங்க. பாருங்கள், இந்த வீடியோலேயே நான் எல்லாத்தையுமே காட்டியிருப்பேன். இந்த புலி, சிங்கம், அப்புறம் இந்த மயில் போன்றவைலாம் ரொம்ப தத்ரூபமாக அமைச்சிருந்தாங்க. எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப ஆசையாக வந்து பார்த்து ஃபோட்டோஸ் எடுக்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ரோபோட்டிக் பறவைகள் பொருட்காட்சி பார்த்திங்கன்னா டிசம்பர் 21 வியாழக்கிழமை ஆரம்பித்து ஜனவரி 28 வரைக்கும் நடக்குது. அதாவது இந்த ஹாஃப் இயர்லி லீவ், அதுக்கப்புறம் பொங்கல் லீவ், இது எல்லாமே சேர்த்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் ரெண்டாவது நாளே போயிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. கடைகளும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வராங்க. கொஞ்சம் ஸ்டால்ஸ் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்களை நீங்கள் அங்கே வாங்கிக்க முடியும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு எப்பயும் போல் டெல்லி அப்பளம், பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், பஜ்ஜி, ஐஸ்கிரீம் போன்ற அனைத்து பொருட்களும் கிடைக்கிது. இதை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னா ராட்டினத்தோட செக்ஷன் ஆரம்பிக்குது. ராட்டினத்தை பொறுத்த வரைக்கும் மதுரையில் எப்பயுமே பொருட்காட்சியில் சின்ன சின்ன ராட்டினங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லைங்க. ராட்டினங்கள் ரொம்ப பெருசாக வித்தியாசமாக அழகழகாக இருந்துச்சு. ஜெயிண்ட் வீல் ரொம்ப பெரிய ஜெயிண்ட் வீலாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபன் வேர்ல்டு தலைகீழாக சுற்றுற ராட்டினம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. வழக்கம் போலவே ராட்டினங்களுக்கான கட்டணம் ரொம்ப அதிகம் தாங்க. ஜெயிண்ட் வீலுக்கு 100 ரூபாய் வாங்கினாங்க. அதே மாதிரி இந்த பெரிய ராட்டினங்கள் எல்லாத்துக்குமே 100 ரூபா தான் கட்டணம். சின்ன சின்ன ராட்டின வகைகளுக்கு 70 ரூபா அந்த மாதிரி கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. கட்டணம் அதிகமாக இருக்கிறதுனாலையோ என்னவோ மக்கள் அதிகமாக ராட்டினத்தில் ஆர்வம் காட்டல. எல்லா ராட்டினங்களுமே சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. மக்கள் யாருமே இல்லாமல் வெறும் ராட்டினமாக சுற்ற விட்டுருந்தாங்க. கொஞ்சம் மக்களுக்கு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் இந்த ராட்டினங்களை கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலி 5-6 பேராக வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ராட்டினத்தில் ஏறுறதுக்கே கிட்டத்தட்ட 500லேருந்து 600 ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அது பார்த்திங்கன்னா பெரிய தொகை தான். அதனால் நிறைய பேர் ராட்டினத்தில் ஆர்வம் காட்டின மாதிரி தெரியலை.
நாங்கள் ஜெயிண்ட் வீலில் போனோம். கொஞ்சம் ஸ்லோவாக தான் சுற்றின மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் ஹைட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சந்தோஷமான அனுபவத்தை இனி இந்த வீடியோவில் பாருங்கள். மதுரை மக்கள் எப்பயுமே இந்த மாதிரியான பொருட்காட்சி போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக பார்க்க வருவாங்க. அதே மாதிரி இந்த பொருட்காட்சியும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் ஃபேமிலியோடய வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிச்சயமாக குழந்தைகளை கூட்டின்னு வந்தீங்கன்னா அவங்க இந்த பொருட்காட்சியை என்ஜாய் பண்ணுவாங்கங்க. ஜனவரி 28 வரைக்கும் இந்த பொருட்காட்சி நடக்க போகுது. அதனால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உங்கள் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.